அண்ணா, சிக்கன் ரைஸ் இருக்காண்ணா? சாப்பிட்டு 5 நாள் ஆகுதுண்ணா.
அடா பாவீங்களா, எவ்வளவு போய் சொல்றா பாரு.
என்னது, சாப்பிட்டு 5 நாள் ஆச்சா? ஒரு நிமிஷம் இரு பாப்பா, ரைஸ் போட்டு தரேன். இந்தா பாப்பா.
இந்தாங்கண்ணா காசு.
பாப்பா காசுல வேணாம் பாப்பா. டேய் ரைஸ் குத்தணும்டா.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
சே குழந்தைங்க பாவம்டா.
ஆமாண்ணா.
ஏய் வாங்கடி உள்ள.
டேய், எங்களை நான் புடிச்சு உட்கார வச்சுக்கிற?
ஏய் சாப்பிட்டு 5 நாள் ஆச்சுன்னு போய் சொல்லி ஏன் நீ சிக்கன் ரைஸ் வாங்கின?
டேய் கையறா, நானும் போய் சொன்னா நான் சொன்னது நல்லா கொஞ்சம் யோசிச்சு பாரு.
என்ன சொன்னேன்? ஆ சிக்கன் ரைஸ் இருக்கா, சாப்பிட்டு 5 நாள் ஆச்சு சொன்னேன்.
ஆ, சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு 5 நாள் ஆச்சு சொன்னேன். சாப்பிட்டு 5 நாள் ஆச்சு சொல்லையே.
அட ஆமா, இதே டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி நானும் ஒரு சிக்கன் ரைஸ் வாங்குறேன். அண்ணா சிக்கன் ரைஸ் இருக்குமாண்ணா? சாப்பிட்டு 5 நாள் ஆச்சுண்ணா.
சாப்பிட்டு 5 நாள் ஆச்சா?
சாப்பிட்டு 5 நாள் ஆச்சா?
ஆ?
எங்க பாக்குறானுங்க பாருங்கண்ணா, வயிறு எவ்வளவு காலியா இருக்குது.
ஆ சிக்கன் ரைஸா இருக்குது, கேஷா ஜிபேவா?
என்ன காசு கேக்குறானுங்க?